தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு கேள்விதாங்க நான் இடும்பாவனம் அவர்கள் கேட்டாரு. ஒட்டுமொத்த உடன்பிறப்புகளுமே அவதூறுகளை அள்ளி வீசிட்டு இருக்காங்க. இதுல பாதி பேருக்கு அது பொய் அப்படிங்கிறது தெரிஞ்சுமே கூட வந்து அவதூறு அள்ளி வீசிட்டு இருக்காங்க. ஒரு தனி நபர் இன்னொரு நபரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ளக்கூடாதா மற்ற ஒரு கட்சி தலைவரோடு இல்லை சமூக ஆர்வலர்களோடு அப்படிங்கிற கேள்வி எழுப்புனீங்கன்னா, தாராளமாக ஒரு பொது இடங்களில் ஒரு விழாக்களை சந்திக்கிறார்கள் அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கிறார்கள் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், தவறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஒரு முக்கியமான ஒரு இடம், அதாவது சிவகங்கையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து லாக்அப் டெத்தில் வந்து இறந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஒட்டுமொத்த ஊடகமாக தான் பேசுபடாக மாற்றி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது போன்ற இந்த சூழல பேரங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக திமுக சார்ந்த நபர்களால் வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஸோ அதுல ஒரு படியாக தானே வந்து அவர்கள் அந்த குடும்பத்திற்கு வந்து பணம் தருகிறோம் அப்படிங்கிற மாதிரியும், இறந்த அந்த நபருடைய தம்பிக்கு அரசாங்க வேலை தருகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. ஸோ இதன் அடுத்த கட்டமாக பார்த்துட்டோம் அப்படின்னா, ஒரு அரசாங்க வேலை கொடுப்பது போல ஒரு காட்சி ஒன்று, ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகுது. அதுல அருகாமையில அதாவது திமுக அமைச்சரோடு பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா ஹரிநாடார் அவர்கள் வந்து பக்கத்தில் இருக்கிறார். ஸோ இதை வந்து ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு கேள்வியாக எழுப்புகிறார். அதாவது வந்து பாதிக்கப்பட்ட நபருக்கும் திமுக ஆளும் தரப்பிலிருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது அப்படிங்கிறதே வந்து பேசுபொருளாக வெடித்திருக்கிறது. இது தவறான ஒரு நடைமுறை அப்படிங்கிறது வந்து பேசுபொருளாக இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல அந்த பேச்சுவார்த்தை நடத்துகின்ற இடத்துல ஹரிநாடாருக்கு என்ன வேலை, ஏன் இவர் அங்க போனாரு அப்படிங்கிற மாதிரியும், அது தனிப்பட்ட முறையில் போய் சந்தித்தால் கூட வந்து பரவாயில்லை, திமுக அமைச்சர் அந்த இடத்துல பேரம் பேசுகின்ற இடத்தில் இவர் ஏன் அங்க போய் நிற்கிறார் அப்படிங்கிற கேள்வியை அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் எழுப்பியிருப்பாரு. ஸோ இது வெளியான சில மணி நேரத்திலே பார்த்துட்டோம் அப்படின்னா ஆனா திருமா அவர்கள் அங்க வந்து செல்கிறார். அந்த இடத்துல பார்த்துட்டாலுமே ஹரிநாடார் அருகிலே இருக்கிறார். ஸோ இப்படி தொடர்ச்சியாக திமுக கட்சி சார்ந்தவர்களோ இல்லை கூட்டணி கட்சி சார்ந்தவர்கள் வரும்பொழுதெல்லாம் ஹரிநாடார் அங்கே ஏன் கூட இருக்கிறார், அவர்களுக்கு ஏன் பக்கபலமா வந்து நிற்க வேண்டிய தேவை என்ன வருகிறது? ஸோ இறந்த நபரோட குடும்பத்தை இந்த இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னா ஹரிநாடார் அவர்கள் தனிப்பட்ட முறையில் போய் சந்தித்து பேசியிருக்கலாமே, ஏன் வந்து திமுக கட்சி சார்ந்தவர்களோடோ இல்லை கூட்டணி கட்சி சார்ந்தவர்களோட போய் சேர வேண்டும், அவர்கள் இருக்கின்ற இடத்துல இவர்கள் ஏன் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பல கேள்வி எழுப்புகிறார்கள். அதே போல பேரம் பேசுகின்ற இடத்துல ஏன் இரண்டு நபர்கள் ஒன்றாக போய் பேசுகிறார்கள்? லாக்அப் டெத்தில் இறந்த நபர் அப்படிங்கிறவர் வந்து ஹரிநாடார் சார்ந்த சமூகமாக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால அவரை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி முடித்திடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பல கேள்விகளை எழுப்புகிறார்கள் சமூக வலைதளங்கள் முழுவதும். ஸோ இதையெல்லாம் வந்து அடிப்படையாக வைத்தான் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு கேள்விகளை வந்து கேட்டிருப்பாரு. பச்சை பொய்யாக ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. ஹரிநாடாரோட இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் தனிப்பட்ட முறை சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியுமா ஒரு சிரிக்கின்ற மாதிரியான புகைப்படத்தை வெளியிட்டு பேசிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க மாஃபிங் பண்ணதுங்க. ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் இல்லை அப்படிங்கிறதுல பல உடன்பிறப்புக்குமே தெரியும். இது அனைத்துமே தெரிந்துமே கூட, அதுவும் குறிப்பாக லாக்அப் டெத்தில் ஒரு நபர் இறந்திருக்கிறார் அப்படின்னா அவர்களுக்கு குரல் கொடுப்பது அப்படிங்கிறத வந்து ஒரு அறம். அப்படிலாம் இல்லாமல் இருந்தால் உடன்பிறப்பு சுத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருந்துமே கூட நாம் தமிழ் கட்சியும் அவருடைய தம்பிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அங்கு நடக்கின்ற அந்த போராட்டங்கள் அனைத்தும் மடைமாற்றம் மாதிரி நடக்கின்ற இது போன்ற பேரங்களை வந்து தட்டி கேட்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு அவதூறு அள்ளி வீசி கொண்டிருக்கிறார்கள் உறவுகளே. ஸோ இது முழுக்க முழுக்க மாவி செய்யப்பட்ட படம். ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் எழுப்பிய கேள்விகள் அத்தனையுமே வந்து ஆகச்சிறந்த கேள்விகள் நாமளும் பார்க்க வேண்டும். சமூகம் சார்ந்து கொண்டு போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி இங்கு சமூகம் சார்ந்து இருக்கின்ற நபரை வைத்து பேரங்கள் பல பேசப்படுகிறதா அப்படிங்கிற பல கேள்விகள் எழுப்பப்படுகிறது உறவுகளே. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.